ஹலோ மக்களே, மீண்டும் ஒரு புத்தம் புது வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் ஏஆர் Rahman ஐ வந்து பற்றி வந்து பேச வந்து விருப்பப்படுறேன். ஸோ எதுக்காக இப்போ வந்து ஏஆர் Rahman பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து அதிகமாக வந்து நியூஸில் வந்து அடிப்படுற ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஏஆர் Rahman அவர்களுடைய பேர் தான். ஸோ ஏன் அப்படின்னா வந்து அவரும் வந்து அவருடைய ஒய்ஃபை வந்து Divorce பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நியூஸில் வந்து ரொம்ப வேகமாக வந்து காட்டு தீயோட வந்து வேகமாக வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் வந்து என்ன ரீசனால் அவங்க வந்து Divorce பண்ணுறாங்க அப்படின்றது வந்து நான் வந்து ஒரு பக்கம் நம்ம தள்ளி வச்சிடலாம். ஆனால் நாம் ஏன் அவங்க அவங்களோட அவங்களுடைய Divorce பற்றியோ அவங்களுடைய பர்சனல் பற்றியோ வந்து நம்ம ஏன் வந்து பொது வெளியில் கண்டபடி நம்ம வந்து பேசணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ வந்து இது மாதிரி இந்த Divorce ரூமர்ஸ் இந்த Divorce நியூஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போது Kollywoodல அந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு வந்துட்டு இருக்கு. பாலிவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம வந்து இவருடைய நியூஸ் வந்து கேட்டோம். அந்த மாதிரி அமீர் கான் வந்து Divorce பண்ணுறாரு பண்ணிட்டாருன்ற மாதிரி வந்து நம்ம கே கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் தங்கல் மூவில வந்துட்டு நடித்த அந்த ஒரு மகளாக வந்து நடிச்சாங்கல்ல பெரிய பொண்ணா, அவங்கள வந்து மேரேஜ் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி ரூமர்ஸ் வந்து நம்ம வந்துட்டு பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பாலிவுட் நம்ம தள்ளி வச்சிடலாம். ஸோ Kollywoodக்கு வருவோம். ஸோ Kollywoodல வந்து Kollywoodல பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் இமானில் ஆரம்பித்து செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ், அதுக்கப்புறம் வந்து இப்போது ரொம்ப ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து ரவி ஜெயம் ரவி அவர்களுடைய அந்த Divorce இஷ்யூ வந்து ரொம்ப பெருசாக வந்துட்டு பேச ரஹமானோ இல்லை வந்து யாராக வேணால் வந்துட்டு இருக்கட்டும், அவங்களுடைய ப்ராப்ளம் என்னவா வேணா இருக்கட்டும், நாம் ஏன் வந்துட்டு அதை பற்றி வந்து பொது வெளியில் நாம் ஏன் வந்து பேசணும்?
பார்த்தீங்க. ஸோ
ஸோ அவங்களே வந்து ப்ரெஸ்ஸுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி வந்து எங்களுக்குள்ளார வந்து சரிப்பட்டு வரல ஒரு what ever சொல்லி வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து பிரிகிறோம், மியூச்சுவலாக வந்து பிரிகிறோன்ற மாதிரி வந்து ஒரு நியூஸ் வந்து ஒன்று வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ இருக்கும்போது நாம் எதுக்காக வந்து இந்த ரீசனாக இருக்கும் அந்த ரீசனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நாம் ஏன் வந்து அதை கதை கட்டணும்? ஸோ வந்து ஆஸ் அ அதாவது ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக வந்து நான் ரெஸ்பான்சிபிளாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நம்ம பேரை நாம் வந்து கெடுத்துக்கூடாது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜஸ்ட் ஃபேன்ஸ் மட்டும்தான் நம்ம. ஸோ அவங்க வந்து நம்ம வந்து மியூசிக் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அந்த மியூசிக்கை ரசிக்கிறோம், அதை நம்ம என்ஜாய் பண்ணுறோம். ஸோ அதுக்கு அதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. மற்றபடி வந்து அவங்கள பற்றி வந்து தப்பாக நம்ம வந்து பேசுறதுக்கோ இல்லை வந்து நம்ம நினச்ச படி வந்து நம்ம மற்றவங்கள பற்றி வந்து கதை கட்டுறதுக்கோ எந்த விதமான உரிமையுமே கிடையாது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா Rahman வந்து ட்விட்டரில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு லீகல் நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருந்தாரு. ஸோ வந்து ஸ்லாண்டரர்ஸ் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸ்லாண்டரர்ஸ் அப்படின்னா கண்டபடி வந்துட்டு சோஷியல் மீடியாலேயோ இல்லை வந்து வெளியில வந்து பேசுகிறவங்க தான் பேசுகிறவங்கள தான் வந்து ஸ்லாண்டரர்ஸ்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாரு. அப்புறம் அப்ஜெக்ஷனலான வந்து சப்ஜெக்ட் வந்துட்டு ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் அவருடைய பர்சனல் இதில் வந்துட்டு ஆக்சுவலாக ஆல்ரெடி எவ்வளோ ஸ்ட்ரெஸ்டாக எவ்வளோ ப்ராப்ளமான ஒரு ஃபேஸை வந்து கடந்துட்டு இருப்பார் லைஃப்பில். ஸோ எதுக்காக வந்து அந்த மாதிரி வந்து அவங்களே வந்து ப்ரெஸ்ஸில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ ரீசன் என்னென்னா வந்து ஃபேன்ஸ் வந்து அவங்க வந்து மதிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி வந்து நம்ம எப்படி வந்துட்டு அவங்களோட இசை வந்து விரும்புகிறோமோ அதே மாதிரி அவங்க நல்லா இருப்போம் இருக்கணுன்றதை நம்ம விரும்புவோம். ஸோ இந்த மாதிரி அவங்க ஃபேமிலியில் இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்து வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் அது வந்து அவங்களே டீசெண்டாக சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, அவங்க வந்து ஃபேன்ஸ் மேலே வச்சிருக்கிறது ஒரு மரியாதை. ஸோ அந்த மரியாதையை வந்துட்டு அவங்க வந்து காப்பாற்றும் போது மதிச்சு வந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பண்ண. ஸோ அந்த மரியாதையை மதிச்சு வந்துட்டு அவங்க வந்து ப்ரெஸ்ஸில் வந்துட்டு ஒரு நியூஸ் வந்து அவங்களோட பர்சனல் லைஃப் பற்றி கொடுக்கும்போது நாம் வந்து அந்த ஒரு மரியாதையை நம்மளும் வந்து காப்பாற்றிக்கணும். அதை விட்டுட்டு வந்துட்டு இப்போ Rahman உக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்குது, அப்புறம் வந்து banu வந்துட்டு படுத்த படுக்கையாக இருக்காங்க, அப்புறம் வந்து Rahman உக்கு வந்து வேற விதமான அஃபயர் இருக்குது, இந்த மாதிரிலாம் ரொம்ப இஷ்டத்துக்கு அவங்க நினச்ச மாதிரி வந்து ஆன்லைன் வந்து இது பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. நாமெல்லாம் பொதுவாக வந்து நினைக்கிறது என்னன்னா, அவங்கெல்லாம் பணக்காரங்க, ஸோ நிறைய பணம் வச்சிருக்காங்க, ஸோ அவங்களோட லைஃப்ல இதெல்லாம் சகஜம்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் பணத்தால் வந்து சரி பண்ண முடியாத விஷயங்கள் வந்து எவ்வளவோ இருக்கு. எமோஷன்ஸ் அந்த ஃபீலிங்ஸ் அதெல்லாம் வந்துட்டு நீ எவ்வளோ எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் அந்த எமோஷனோ அந்த ஃபீலிங்கோ ஒருத்தங்க மேலே வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா தான், இல்லை அது கண்டினியூ ஆச்சு அப்படின்னா தான் அது வந்து கண்டினியூவஸாக வந்து போயிட்டு இருக்கும். அது இல்லை இப்போ ஒருத்தவங்க மேலே அந்த ஃபீலிங் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தீங்கனாலும் அது வேஸ்ட், அது தானாக தான் வரும், அது தானாக வரும், தானாக போகும். ஸோ சினிமாக்காரங்களுக்கு வந்து இது வந்து இதெல்லாம் வந்து சகஜம்பா. ஏன்னா வந்துட்டு அவங்க கோடிக்கணக்கில் வந்து பணமெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த டிவோர்ஸ்ன்ற விஷயம்லாம் ரொம்ப சாதாரணம் அப்படின்னு மாதிரி வந்து நம்ம பேசுகிறோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக என்னதான் கோடிகள் வச்சுருந்தாலும் எமோஷன்ஸ்ன்ற அந்த ஒரு விஷயத்த வந்து எத்தனை கோடி கொடுத்தீங்கன்னாலும் நீங்கள் வாங்க முடியாது. ஏன்னா எமோஷன்ன்றது வந்து ஒருத்தருக்கு மேலே இன்னொருத்தருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலிங், அந்த ஃபீலிங் வந்துட்டு இதுக்கும் அதுக்கும் வந்து ரெண்டுக்குமே உயிர் இருக்கணும். உயிர் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அது வந்து பேலன்ஸ்டாக வந்து லைஃப்ல வந்துட்டு கொண்டு போக முடியும். எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் நாம் வந்து விட்டு கொடுக்க கூடாத ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல என்ன அப்படின்னா நம்ம ஃபேமிலி. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல ஃபேமிலின்ற அந்த ஒரு விஷயம் வந்துட்டு உடஞ்சு போயிடுது. ஸோ என்னதான் வந்து Divorce ரூமர்ஸ் ஆர் இந்த Divorce ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க ரெண்டுத்துக்கும் இப்போ ரெண்டு பேருக்குள்ளார போயிட்டு இருந்தாலும் அவங்க வந்து banu வந்து சொல்றது என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து Rahman பற்றி வந்து ஆன்லைன்லேயோ இந்த பொதுவெளியிலையோ வா வே what ever வேற எவர் நீங்கள் வந்து தப்பாக வந்து பேசாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சப்போர்ட் வந்து பண்ணுறாங்க. அவங்க ஏன் வந்து ஆக்சுவலி சப்போர்ட் பண்ணணும்? Because வந்து அவங்களுக்குள்ளார இன்னும் அந்த சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட்ன்றது வந்து இருக்குது. ஸோ நாம வந்து அதை வந்து புரிஞ்சிக்காம நம்ம இஷ்டத்துக்கு வந்துட்டு இது இந்த பிரச்சனையாக இருக்கும் அந்த பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப ஜட்ஜ்மெண்டெல்லாம் வந்து ஸோ இது வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம வந்து இது கொடுக்குறோம். அதாவது சஜஷன் கொடுக்குறோன்றத விட நம்ம வந்து கம்பல்ஷன் தான் கம்பல்ஷன் தான் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இந்த கேப் வந்துட்டு அதாவது இந்த இது வந்து நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றது எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை.
ஸோ அவங்க ஆஸ் அ ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து இப்போ ஆக்சுவலாக வந்து தேவைப்படுது. ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து அப்படியே பெருசாக ஆகணும் ஆர் அந்த ஸ்பேஸ் ஸ்பேஸாகவே இருக்கணுன்ற அவசியமே வந்து கிடையாது. மேபி அவங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து பேசி சார்ட் அவுட் பண்ணலாம் ஆர் what ever, அது வந்து அவங்க வந்து பார்த்து பண்ணலாம். ஒரு Rahman ரசிகனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு நமக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, நம்மளோட ஃபேமிலி மாதிரி தான் அவங்களோட ஃபேமிலியும் கூட. ஸோ வந்து நம்ம ஃபேமிலியில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்கு வந்து சந்தோஷமா இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அதில் ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம ஃபேமிலியோட சேரதானே பார்ப்போம். அதே மாதிரியே தான் நம்மள நம்ம அவங்களையும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வந்து அவங்களும் அவங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ணி ஒன்றா சேர்ந்து இருக்கணுன்றதை வந்துட்டு நான் வந்து எதிர்பார்க்கலாம். அதை விட்டு நம்ம வந்து கண்டபடி வந்து Rahman அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணிட்டு இருப்பாரு, இது இந்த இதெல்லாம் வேண்டவே வேண்டாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ என்னதான் Rahman வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய மியூசிக்கல் ஃபீல்டில் வந்து பெரிய லெஜெண்டாக இருந்தாலும் ஃபேமிலின்னு சொல்லி வரும்போது அவரும் ஒரு ஃபாதர், அவரும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்டு. ஸோ இந்த மாதிரி வந்து அவர் வந்து நம்மள மாதிரியே தான் ஒரு ஆவரேஜ் ஒரு ஃபேமிலி மேன் வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு இது வந்து ஹேண்டில் பண்ணுறாங்களோ, சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அதே தான் அவரும் வந்து ஹேண்டில் பண்ணுவார். ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு அவங்கள பற்றி அப்யூஸ் பண்ணாமல் அவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் பேசவே வேண்டாம், பேச பேசாமல் அவாய்ட் பண்ணுறது பரவாயில்ல அப்படின்றது என்னுடைய மிக மிக ஒரு தாழ்மையான கருத்து. அப்புறம் நீ ஏன்டா பேசுறேன்னு சொல்லி நீங்கள் கேட்கறது வந்து எனக்கு கேட்குது. ஆனால் அதான் சொல்கிறேன்ல, நான் ஒரு Rahman ரசிகன் அப்படின்றதுனால இந்த மாதிரி நியூஸ் வந்து நான் ஆன்லைனில் வந்து நிறைய வந்து பார்க்குறது ரொம்ப ஒரு மாதிரி மன வருத்தத்தை வந்து உண்டு பண்ணுது. அதனால தான் சரி இது வந்து வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக அப்புறம் அப்கமிங் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வந்து இந்த ஒரு சின்ன வீடியோ வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் நினச்சேன். ஸோ வந்து கொஞ்சம் ஆக்சுவலாக வந்து நான் எமோஷனலாக வந்து போயிருப்பேன். ஸோ வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து video like, share and subscribe பண்ணுங்கள். ஆல்சோ நீங்கள் வந்து என்ன இதை பற்றி என்ன வந்து நினைக்கிறீங்கன்றது வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. Rahman கண்டிப்பாக வந்துட்டு அவரோட ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய்.